தமிழ் கடவுளாம் முருகர் கந்த புராணத்தில் உலகில் வட்ட வளம் வருகை புரிந்தது நினைவாக சென்னை வடபழனியில் மர்மயோகி மண்சித்தர் அவர்கள் மாதந்தோறும் உள்ள பௌர்ணமிகளில் முருகர் கோயிலில் வட்ட வளம் நித்தமும் செய்து கொண்டுள்ளார். அன்பர்கள் அனைவரும் வருகை புரிந்து முருகன் அருளை மேலும் பெற்று அருள் பெற்று வாழ்க என வரவேற்கிறோம்.
எல்லாமே உங்கள் கோரிகள் என்ன ஆகும், என்ன தேவையோ இந்த நொடியில் தான் உங்களுக்கு பலிக்கும். இது 188வது பௌர்ணமி வட்ட வளம். நம்ம எதுவும் ஆடம்பர விளம்பரம் நடத்தவில்லை, பேப்பர் போடவில்லை. காரணம் என்னன்னா, நீங்கள் உண்மையான முருக பக்தராக இருந்தால் நாங்கள் வேண்டணுன்றதுக்காக தான். இந்த கோயிலுக்கு பேர் வந்து குமரகுட்டி என் பேர், வேல் மலையின் பேர். இந்த கோயிலுக்கு யாரும் சொல்லவே இல்லை. காரணம் தான் அது வந்து அந்த காலத்துலேருந்து குமரகுட்டை இந்த வளம் வந்து வெற்றிவேல் முருகன் அருவாளர் சொல்லியிருக்கிறார்கள். அக்காரணம் நீங்களும் இந்த வேல், அதாவது இந்த மலையில் வேல் மட்டும்தான் இருக்கும், முருகரோட வடிவம் கிடையாது. நாம் வந்து பல ஆண்டு செஞ்சுட்டு இருக்கிறோம். இங்கே நீங்கள் என்ன வேண்டீங்களோ அதுதான் நீங்கள் பலிக்கும். ஒவ்வொரு பௌர்ணமி என்று நம்ம வந்து ஓம் முருகா ஓம் சொல்லிக்கொண்டு நீங்கள் வந்து வெற்றிவேல் முருகன் அருள்வாரா, என்னோட கஷ்டங்களும் நஷ்டங்களும் துக்கங்களும் ஏதோ முடிய வேண்டும், உதிர்ப்பு போன்று. அது போன்ற நீங்களும் வெற்றிவேல் முருகனுக்கு 3 முறை நீங்கள் வந்து போட வேண்டும். சொல்லுங்கள்.
தீபஜோதிக்கு வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, தீபஜோதிக்கு, வெற்றிவேல் வேல் வேல் வெற்றிவேல், வேல் வேல் வீரவேல், வேல் வேல் ஞானவேல், வேல் வேல் வெற்றிவேல், வேல் ஞானவேல்.
ரம்சம்பளம் போடுவார், அப்போ போய் எடுத்துக்கங்க. லெமன் மேலே போடுவார், அப்போ போய் எடுத்துக்கங்க, வீடியோ எடுத்துக்கங்க.
வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் வெற்றிவேல் ஞானவேல் வெற்றிவேல் முருகவேல் முருகவேல்.
வேல் வெற்றிவேல். வேல் வேல் வெற்றிவேல். முருகவேல் முருகவேல். ஞானவேல் ஞானவேல்.
வீட்டில் எடுக்க சொல்லு. சொல்லுங்க சொல்லுங்க, சைகை பண்ணுங்க.
வேல் வேல் வெற்றிவேல்.
நம்ம எடுமா.
வெற்றிவேல் முருகனுக்கு. வீரவேல் முருகனுக்கு. ஞானவேல் முருகனுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு. வீரவேல் முருகனுக்கு. ஞானவேல் முருகனுக்கு. ஓம் முருகா ஓம். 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 போதும், விட்டுருங்க. ஓம் முருகா ஓம்.